ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பரான அப்டேட். நியூ சீரியலுடைய ஹீரோயின் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். 2 டேஸ் பேக் ஒரு அப்டேட் கொடுத்திருந்தேன். ஜீ தமிழில் மாங் ஸ்டுடியோஸ் வந்து ஒரு நியூ சீரியல் ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க. அதுக்கான காஸ்டிங் ஒர்க்ஸ் வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த production house already blockbuster சீரியலான யாரடி நீ மோகினியா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சூரியவம்சம் அண்ட் கரண்டா சந்தியாராகம் அண்ட் நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் மாங் ஸ்டுடியோஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற இந்த சீரியல் நினைத்தாலே இனிக்குமா ரீப்ளேஸ் பண்ணி வரும். பட் டேரக்டாக 10 ஓ கிளாக் ஸ்லாட் இல்லாமல் ஒரு பிரைம் டைம் ஸ்லாட் மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் வேற ஏதாவது சீரியல் டைம் சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த சீரியலுடைய ஹீரோயின் யாரு அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த அப்டேட்டோடைய கிரெடிட்ஸ் நம்மளுடைய தமிழ் டிவி எக்ஸ்பிரஸ் இன்ஸ்டாகிராம் சேனலுக்கு தான். Because அவங்க தான் ஷேர் பண்ணியிருக்காங்க எக்ஸ்க்ளூசிவாக. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைமாக இந்த சேனலுக்கு அவங்க டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரீலோடட் 3.0 மூலமாக வர இருக்காங்க அப்படின்னு அப்டேட்ஸ் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க தான் மாங் ஸ்டுடியோஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற நியூ சீரியலில் ஹீரோயினாக பண்ணுறாங்க. இவங்க நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஃபேஸ் தான். Because வானத்தை போல சீரியலில் துளசி கேரக்டரோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவங்க தான் வந்து ரொம்ப நாள் துளசியாக வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பெர்ஃபார்மரும் கூட. நிறைய பேர்னால மறக்க முடியாத ஒரு கேரக்டர் துளசி கேரக்டர். இப்போ ஜீ தமிழில் கம்பேக் கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் டைமாக. ஆக்ட்ரஸ் மான்யா அவர்களுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். அண்ட் ஹீரோ யாருன்னு கெஸ் பண்ணுங்க. ஸோ நான் அப்டேட்ஸ் கேதர் பண்ணிட்டு ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.